பாக்கியவான்கள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆண்டவர் நமக்கு ஒரு பிரசங்கத்தை கொடுத்தார். அதுல ஒரு ஆறு ஏழு பேர் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி அதே தலைப்பையும் மறுபடியும் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, இந்த நாளில நம்மோடு கூட கொடுத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஒரு கீழே கீழே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பாக்கியவான் அப்படிங்கிறதான ஒரு பிளஸட் அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதியிருக்குது. பாக்கியவான் அப்படின்னா அதிர்ஷ்டசாலி அப்படின்னு இன்னொரு மொழிபெயர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. பாக்கியவான் அப்படின்னா இன்னொரு மொழிபெயர்ப்புல எப்படி அதிர்ஷ்டசாலி அப்படின்னு. இந்த அதிர்ஷ்டசாலியை குறித்து யாரெல்லாம் அந்த அதிர்ஷ்டசாலி, யாரெல்லாம் அந்த பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தை எடுத்து வாசிக்கிட்டே இருக்கும்போது இந்த முதல் வசனத்துல ஆண்டவர் காட்டினார். அந்த வசனத்தை அப்படியே வாசித்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் நம்ம ஒரு அதிர்ஷ்டசாலியாக அல்லது நம்ம ஒரு பாக்கியவான்களா என்ன செய்யணும், இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த முப்பத்தி சாரி நிறைய பாக்கியவான்களை குறித்து எழுதியிருக்கு. ஒவ்வொரு பாக்கியவான்களை பார்ப்போம். நல்ல நம்ம வந்து எப்பா நீ ரொம்ப பாக்கியம் பெற்றவன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, யாரெல்லாம் பாக்கியம் பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் இருந்து வாசிக்க போறோம். ஒன்னாவது சங்கீதம் ரெண்டாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு? ஒன்னாவது சங்கீதம் ரெண்டாவது வசனம்
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இருந்து ம் முதல்ல வேதத்துல வேதத்தை நேசிக்கிறவங்க, வேதத்தை வாசிக்கிறவங்க, வேதத்துல பிரியமா இருக்கிறவங்க. சொல்லுங்க, வேதத்தை என்ன செய்யணும்? நேசிக்கணும். என்ன செய்யணும்? அப்புறம் வாசிக்கணும். அதன் மேல என்ன செய்யணும்? பிரியமா இருக்கணும். அல்லேலூயா. இப்ப என்ன பிரசங்கம்? பாக்கியவான்கள். யார் பாக்கியவான்கள்? வேதத்துல பிரியமா இருக்கிறவன். அல்லேலூயா. வேதத்தை வாசிக்கிறவங்க, வேதத்தை நேசிக்கிறவங்க, வேதத்துல பிரியமா இருக்கிறவங்க, அவங்கள தான் ஆண்டவர் பாக்கியவான்னு சொல்றாரு. எப்படி ஒரு மனுஷனுக்கு உயிர் வாழணும்னா அவனுக்கு ஆகாரம் முக்கியம், தண்ணி, இந்த ரெண்டு என்ன செய்யணும்? இருக்கணும். இல்லைன்னா அவன் செத்து போயிடுவான். அதே மாதிரி ஜெபமும் இருக்கணும், அதோடு என்ன இருக்கணும்? வேதம் இருக்கணும். இந்த ரெண்டும் நமக்கு சமநிலையா சமமா இருந்தா தான் கிறிஸ்தவ வாழ்க்கையில அவங்க கிறிஸ்துவுக்குள்ள உயிரோடு என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். நிறைய நேரத்துல ஜெபமே பெருசுன்னு போயிடக்கூடாது, நிறைய நேரத்துல வேதமே பெருசுன்னு என்ன செய்யக்கூடாது? போயிடக்கூடாது. ரெண்டும் நமக்கு அவசியம். ரெண்டு இல்லாமல் கிறிஸ்தவம் இல்லை. அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கையும் இல்லை. தேவனோடு நல்லா ஜெபம் பண்ணணும், அதோடு கூட தேவனுடைய வார்த்தையை நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். ஆண்டவர் பிரசங்கம் என்பது என்னது? ஆவிக்குரிய ஆகாரம், ஆவிக்குரிய ஆலோசனை, ஆவிக்குரிய சத்தியம். அது நமக்கு கொடுக்கிறார். இந்த வாரத்துல கொடுத்திருப்பாரு. சில நேரத்துல நீங்க அதனால முடி நம்மோடு கூட பேசுனதை அது என்ன செய்யும்? அந்த ரெக்கார்டு உங்களுக்கு என்ன செய்யும் சொல்லும், என்ன பாயிண்ட்ல பேசினார், என்ன வார்த்தை ஆலோசனை சொன்னார் அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. அதனால இந்த வேதத்தை நாம் நேசிக்கணும், வாசிக்கணும், அதை அதுல தியானமா இருக்கணும். அப்பந்தான் அவன் பாக்கியவானா என்ன செய்யறான், மாறுகிறான். வசனம் சொல்லுகிறது, யார் பாக்கியவான்கள், யார் பாக்கியவான்கள்? ஒவ்வொருத்தனா ஒன் சொல்லல, வேதம் யாரை கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லுதுன்னா இந்த வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவங்க. அல்லேலூயா. நம்ம நிறைய நேரத்துல நமக்கு எல்லா திறமையும் இருந்தும் ஒருவரை கூட என்ன செய்ய முடியல, சொல்லுங்க, ஆதாயப்படுத்த முடியலை அப்படின்னா நம்ம ஒரு ஜீரோ வாட்ஸ் தான், ஒன்றுக்குமே இல்லாதவங்க. சரியா? அதனால இந்த வேதத்தை நம்ம ரொம்பவும் நேசிக்கணும், அதை வாசிக்கணும், அதுல தியானமா இருக்கணும். அவனைத்தான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா பாக்கியவான்கள் சொல்லுகிறார். சரியா? அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்தை வந்து சோசிய மாதிரி பயன்படுத்திடக்கூடாது, குறி சொல்லுகிற மாதிரி பயன்படுத்தி விட கூடாது. ஏன்னா வேதம் வந்து அப்படி அப்படி என்ன செய்யக்கூடாது, இந்த சீட்டு கிளி சீட்டு எடுக்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஆண்டவரே என் கூட பேசுங்கன்னு சொல்லிட்டு எடுக்கலாம், தவறு கிடையாது. முடிந்தால் வரிசையா வாசிப்பது நல்லது. ஏன்னா நிறைய நேரத்தில் அவங்க இந்த வேதத்தை வந்து கிளி சோசி மாதிரி என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. அது தவறு, நூற்றுக்கு நூறு தவறு. வேதத்தை வரிசையா வாசிக்கணும். தேவன் அல்லேலூயா. சரியா? அப்போ வேதத்தை நேசித்து வாசித்து அதுல தியானமா இருக்கணும். அவங்க பாக்கியவான்கள். ரெண்டாவது யாருன்னா, ரெண்டாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம். ரெண்டாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம்.
குமார் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள்.
ம் ம் முத்த செய்யுங்கள், ம் பற்றி எரியும்.
கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள்.
ரெண்டாவது சங்கீதம் வந்து தீர்க்க தரிசனமான சங்கீதம். குமாரன், எந்த குமாரன்? இயேசு கிறிஸ்து. சரியா? இயேசு கிறிஸ்து கோபம் கொள்ளாமல். இப்ப இயேசு கிறிஸ்து கோபப்படுகிறவரா அன்புள்ளவரா? இப்ப அன்புள்ளவர். எப்ப கோபப்படுவாரு?
நியாயாதிபதி.
அவர் நியாயாதிபதியா உட்காரும் போது கோபப்படுவார். அப்படி உட்காரும் போது அவருக்கு முன்னாடி அன்பு எதுவுமே என்ன செய்யாது, இருக்காது. எல்லாம் என்ன செஞ்சிடும்? ஆமா, அவருக்கு கம்பு தான் என்ன செய்யும், எடுப்பாரு. அன்பெல்லாம் போயிரும். நிறைய நேரத்துல இந்த இயேசு கிறிஸ்துவாகிய சர்வவல்ல தேவன் இன்னைக்கு இரக்கமுள்ளவராக இருக்கிறார். நூத்துக்கு நூறு இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர், அன்புள்ளவர். நிறைய நேரத்துல இதையே அவர் யாரா மாறுவார்னா நீதிபதியாக மாறுவார். அப்படி நீதிபதியா மாறும்போது அவருக்கு முன்னாடி நீதி மட்டும்தான் இருக்கும், இரக்கம் என்ன செய்யாது, இருக்காது. தெளிவா சொல்லுது, குமாரன் கோபம் கொள்ளாமல். அவர் கோபம், இப்ப குமாரன் கோபம் கொள்ளாமல் இருக்கணும், அவரை என்ன செய்யுங்க, அண்டி கொள்ளுங்கள். இயேசு சொன்னாரு, நான் தான் வழி, நான் தான் சத்தியம், நான் தான் ஜீவன், என்னை எல்லாம் ஒருத்தன் பரலோகம் அப்போ வர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு இயேசு இல்லாம ஒருத்தன் பரலோகம் போக முடியுமா அப்படின்னா போக முடியாது. அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டுல நம்ம அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரத்துல சொல்லி இருக்குது, வானத்திற்கு கீழே மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் என்ன செய்யல, கட்டளை.
அல்லேலூயா.
எதுக்கு? ரட்சிக்கப்படுவது இயேசு கிறிஸ்து. அப்ப இப்படி உபதேசத்தை ஆண்டவர் சொல்லி இருக்கிறதுனாலதான் இன்றைக்கு ஏசப்பாவை முக்கியத்துவத்தை குறைத்து கொண்டு வருகிறான் சாத்தான் சபைகளுக்குள்ள புகுந்து. இப்ப ஏசப்பா இல்லாமல் ஒரு மனுஷன் பரலோகம் போக முடியாது. ஏசப்பா இல்லாமல் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. ஏசப்பா முக்கியம், அதோடு கூட அவரோடு சேர்ந்து பரிசுத்த ஆவியானவர் முக்கியம். சரிங்களா? ஆவியானவர் விட்டுறக்கூடாது. ஏசப்பா வேணும், பரிசுத்த ரெண்டு பேர் இல்லாம பரலோகம் ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. சரி, ஆனா என்னன்னா இந்த வசனம் என்ன சொல்லுது? அவரை அண்டிக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. யாரை அண்டிக் கொள்ளுங்க? ஏசப்பாவை அண்டிக் கொள்ளுங்க. அவர் ஏன் அப்படின்னா, இந்த புதிய போன வாரம் சொன்ன மாதிரி புதிய ஏற்பாட்டுல லவோதிக்கேயா சபை என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவர் வாசலுக்கு வெளியே இருக்கிறார். அதனாலதான் சொல்றார், அவர் இல்லாம ஒரு மனுஷன் பரலோகம் ஒண்ணுமே செய்ய முடியாது. அவரை வெளியே நிப்பாட்டிட்டு நம்ம என்னதான் இருந்தாலும், இப்ப இந்த சபை இருக்கு, இந்த சபையில பரிசுத்த ஆவியானவர் இல்லாம ஏசப்பா இல்லாம இருந்த இந்த சபை வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால குமாரனை அண்டிக் கொள்ளுங்கள். தேவனை என்ன செய்யுங்க? நெருங்கி சேருங்க. என்ன செய்யுங்க? பேருக்கு கிறிஸ்தவர்கள் வேறு, கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்கள் வேறு. சரியா? நம்ம கிறிஸ்துவுக்குள் இருப்பவங்களா இருக்கணும், நம்ம வேறு கிறிஸ்தவங்களா இருக்கவே கூடாது. அப்படி இருந்தா அது உலகத்துல பைபிள் சொல்லுது, இன்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்து மேல் நம்பிக்கையா இருந்தால் எல்லா மனுஷரை விட பரிதவிக்கப்படத்தக்கவர். யாருக்காக? இம்மைக்காக. இன்மைக்காக ஏசப்பாவை நம்ம நே நம்ம தேடணும்னா எல்லா மனுஷனை விட பரிதவிக்கப்படத்தக்கவன்னு பைபிள் சொல்லுது. அப்போ முதலாவது வேதத்துல இருக்கிற அந்த வேதத்தை நேசிக்கிறவன் பாக்கியவான். இரண்டாவது ஏசப்பாவை அண்டி கொள்ளுகிறவங்க பாக்கியவான்கள். மூணாவது யாருன்னா முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஒன்னாவது வசனத்துல, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, ஆஹ் எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ அவன் என்ன, யாரா?
மன்னிக்கப்பட்டதோ
பாக்கியவான். எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். இன்னைக்கு மன்னிக்கப்பட வேண்டும். சொல்லுங்க, என்ன செய்யணும்?
மன்னிக்கப்படும்.
மன்னிக்கப்படணும். நான் ஒரு காலத்துல பாவியா இருந்தேன், ஆண்டவர் என்னை மன்னிச்சிட்டார். இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்கணும். கடைசி வரைக்கும், கடைசி வரைக்கும் ஆண்டவரே என்னை மன்னிங்க மன்னிங்க சொல்லி படுத்தோமானால் அந்த வாழ்க்கை நன்றாக இருக்கும். அல்லேலூயா. அதனால இந்த தீமைகள் இல்லாத ஒரு மனுஷனா என்ன என்ன செய்யுங்க, மாட்டுங்க. அப்போ முதலாவது மன்னிக்கப்பட்டவர்கள் பாக்கியம். எப்படிப்பட்டவங்க?
மன்னிக்கப்படும்.
மூணாவது மன்னிக்கப்பட்டவங்க, எங்களை மன்னிங்க. என்ன மன்னிங்கன்னு சொல்றாரு? என் எவனுடைய மீறுதல், எவனுடைய பாவம். அதாவது மீறுதல்னா ஆண்டவர் கொடுத்த கட்டளையை நம்ம மீறுறோம், அதை மன்னிங்க. பாவங்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லாததெல்லாம் செய்வது பாவம். கடைசி பாவம் என்ன பாவம்? நன்மை செய்ய தெரிஞ்சு அதை செய்யாமல் போனாலும் பாவம். அப்போ யா இப்ப பாருங்க, செய்வதை விட செய்யத்தக்கவர்களுக்கு செய்யுங்கள்.
அப்போ மன்னிக்கப்பட வேண்டும். இந்த மன்னிக்கப்பட்டவங்க பாக்கியவான். மன்னிங்க ஆண்டவரே, எங்களை மன்னிங்க, எங்களை மன்னிங்க, எங்களை மன்னிங்க. அல்லேலூயா. எங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை இந்த மீறுதல் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க பாக்கியவான்கள். சரியா? அடுத்து ஆஹ் அதே முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ரெண்டாவது வசனத்துல எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதோ, யாரு சொல்லுங்க?
அவன் பாக்கியவான்.
எவனுடைய ஆவியில கபடம் இல்லை. நாலாவது சொல்லுகிறார், நம்ம பாக்கியவான்களா இருக்கணும். எப்ப யார் அப்படின்னு சொன்னா ஆவியில கபடம் இல்லாத, நம்ம உடம்புல கபடம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. பதினாலாம் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் எடுங்க, அஞ்சாவது வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலு அஞ்சு.
இவர்களுடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை.
ஆ ஆ
இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசில்லாதவர்களாயிருக்கிறார்கள்.
ம் இவங்க வாயில கபடம் இல்லை. யார் வாயில? ஆண்டவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்கள் வாயில கபடம் இல்லை. அல்லேலூயா. பரலோகம் போகக்கூடிய தகுதியில ஒரு தகுதி என்ன தகுதி? கபடு இல்லாமல் இருக்கணும். சொல்லுங்க, என்ன இருக்கணும்? கபடு அப்படின்னா அது வந்து ஒரு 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 கெட்ட குணம். கள்ளம் கபடு இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? கபடு இல்லாத ஒரு மனுஷனாய் பர்த்தலமேயுவை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். கபடு எவ்வளவு பொல்லாதது தெரியுங்களா? இந்த பைபிள்ல பாத்தீங்கன்னா கபடுங்கிற வார்த்தைக்கு நிறைய இருக்குது. ஒரு ஒரு மனுஷன் அந்த நீதிமொழிகளை பார்த்தீங்கன்னா கபடுகளை குறித்து நிறைய என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டது. அதனால இந்த கெட்ட குணங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒருத்தர் நல்லா இருக்காங்கன்னா ஆஹ் சரியாது என்ன நம்ம ஆசீர்வதிக்கிட்ட. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கபடற்ற குணங்களை நம்ம விட்டு எடுத்து போடுவோம். அடுத்ததாக என்ன சொன்னா நாற்பத்தி ஓராவது சங்கீதம் ஒன்னாவது வசனம் பாருங்க. நல்ல ஆண்டவருடைய வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாற்பத்தி ஓராவது
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார்.
சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை உள்ளவன் பாக்கி. அடுத்து யார் பாக்கியவான் அப்படின்னு சொன்னா சிறுமைப்பட்டவன் மேல. இயேசுவை இன்னொரு பாயிண்ட் என்னன்னா ஆத்தும பாரம் நமக்குள்ள இருக்கணும். ஆத்தும பாரம் இருந்து ஒரு பாரம் என்ன செய்யணும், இருக்கணும். இது என்ன தெளிவா சொல்லியிருக்கா? சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை உள்ளவன். அந்த மக்கள் மேல நம்ம பாரத்தோடு மனதுருக்கத்தோடு நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே அவங்கள என்ன செய்யுங்க, மன்னிங்க, அவங்கள ரட்சிங்க, அவங்கள காப்பாத்துங்க, அவங்கள ரட்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், இருக்கணும். தயவு செய்து அப்போ அந்த பாரத்தோடு இருக்கிறவங்களை தான் ஆண்டவர் சொல்றாரு பாக்கியவான்கள். அல்லேலூயா. சுயநலவாதிகளாக நம்ம ஒரு நாள் நம்ம இருக்கவே கூடாது. நம்ம நல்லா இருந்தா போதும், யாரு இப்படி அப்படிலாம் நினைக்கவே கூடாது. சபைக்கு ரெண்டு காரியம் செய்யுங்க. சபையில் இருக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, சபைக்கு வெளியே இருக்கிறவங்களுக்காக என்ன செய்யுங்க சொல்லுங்க. ஏசப்பா அவங்கள மன்னிங்க, அவங்கள ரட்சிங்க, அவங்கள காப்பாத்துங்க, அவங்கள மன்னிங்க, ரட்சிங்க. நம்ம செய்ய வேண்டியது செய். இது இதை குறித்து தான் ஆண்டவர் சொல்லுறாரு.
அப்படிப்பட்டவங்க பாக்கியவான். அவனுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை பாருங்க. அந்த அந்த வாசிங்க, அது கீழே அவனுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்குது?
கர்த்தர் அவனை பாதுகாத்து
பாதுகாக்கிறார். அல்லேலூயா. அவனை என்ன செய்யறார் ஆண்டவர்? பாது உயிரோட முதலாவது பாதுகாக்கிறார், பாதுகாக்கிறார். சிறுமைப்பட்டவன் மேல சிந்தையா இருக்கிறோம் அப்படின்னா அவனை கர்த்தர் என்ன செய்வாரு? பாதுகா. ரெண்டாவது உயிரோட காப்பாத்துவார். அடுத்து
பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான்.
பூமியில் அவன் என்ன செய்வான்? பாக்கியவானா இருப்பான். அடுத்து
அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர்
அவனை ஒப்பு கொடுக்க மாட்டான். ஒரு அலையில சொல்லுவோமா? அல்லேலூயா. இந்த மாதிரி ஆத்துமா பாரம் அழுகிற கண்ணீர் வடிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, அவனை உயிரோட காப்பாத்துவாரு. அவன் சந்ததி என்ன செய்யும்? பாக்கியவனா இருக்கும். அவனை ஆண்டவர் அவன் சத்துருவனுடைய இஷ்டத்துக்கு என்ன செய்ய மாட்டாரு? ஒப்பு கொடுக்க மாட்டாரு. அடுத்த வசனம் சொல்லுது, வியாதி அவன் மேல வராது, வந்தாலும் அவன் படுக்கையை என்ன செய்வேன்?
மாற்றி போடுவேன்.
மாற்றி போடுவேன். எப்படி நாலஞ்சு ஆசீர்வாதம் போட்டிருக்கா? அப்ப நம்ம அழுது கண்ணீரோட ஜெபம் பண்ணா நமக்கு அந்த நாலஞ்சு ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆத்ம பாரத்தோடு கண்ணீரோடு மக்களுக்காக யாரெல்லாம் ஜெபம் பண்ணுகிறார்களோ, சபைக்காக நம்முடைய அழிந்து போகிற மக்களுக்காக யாரெல்லாம் ஜெபம் பண்ணி அவங்க மேல சிந்தையா இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்ல, நீங்க யாரு? பாக்கியவான்கள். அடுத்து அந்த பாக்கியவானுக்கு என்ன நன்மை நடக்கும்? உயிரோட காப்பாத்துவார். அவன் சந்ததி, அவன் பேர் என்ன செய்யும்? அவன் பாக்கியவானா இருப்பான். அடுத்து மூணு நாலு காரியமா பாதுகாப்பாரு, சார் தீங்கு நாள்ல விடுவிப்பாரு, பாதுகாப்பாரு, பூமியில பாக்கியவனா இருப்பான், சத்துருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டாரு, வியாதி அவனை விட்டு விலகும்.
சத்துரு.
அஞ்சு காரியம் போட்டு பாத்தீங்களா? ஒரு அஞ்சு நன்மை. ஒருத்தன் ஆத்தும பாரத்தோட அழுதவனுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? அஞ்சு நன்மை கிடைக்கும். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்போம், ஆண்டவரே எனக்கு அந்த பாரத்தை என்ன செய்யுங்க, தாங்க, அந்த ஆத்தும பாரத்தை தாங்க. ஆத்தும பாரத்தோடு நம்ம செபிக்கும் போது அழுகும் போது இந்த அஞ்சு நம்மையும் நன்மையும் நம்மளை வந்து என்ன செய்ய போறது? சேர போறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கடைசியாக வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறு பதினைந்து.
இதோ திருடனைப் போல் வருகிறேன்.
ஆ ஆ
தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்துக்கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான்.
ஆ இராது. கடைசியில கடைசிக்கு முன்னாடி சொல்றாரு, தன் வஸ்திரங்களை காத்து கொள்றவன் பாக்கியவான். ஆவிக்குரிய வஸ்திரம் நமக்கு வேணும். என்ன வஸ்திரம் சொல்லுங்க? ரட்சிக்கப்பட்டவன்னு ஒரு ட்ரெஸ் நம்மகிட்ட வருது, ஞானஸ்நானம் பெற்றவன்னு நமக்கு ஒரு ட்ரெஸ் வருது, அபிஷேகம் பெற்றவன்னு ஒரு ட்ரெஸ் என்ன செய்யுது வருது. ஒன்னு ட்ரெஸ் வருது, அப்புறம் மேன்மை வருகிறது. அல்லேலூயா. அபிஷேகம் பெற்றவன்னு ஒரு முத்திரை என்ன செய்யுது, நம்ம மேல ஒரு குத்தப்படுகிறது, இவங்க பரலோகத்துக்கு சொந்தக்காரங்க. அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட உடனே நமக்கு ஒரு ட்ரெஸ் கொடுக்கப்படுகிறது, இவங்க பரலோகத்துக்குரியவங்க அப்படின்னு சொல்லி. பரலோகத்துல பாத்தீங்கன்னா வெள்ளை அங்கி தரித்து கையில குருத்தோலை பிடித்து கொண்டு அப்படின்னு சொல்லி அங்க வாசிக்கிறோம். அப்போ பரலோகத்துக்குரிய ட்ரெஸ் நமக்கு கொடுக்கப்படுது. அந்த ட்ரெஸ்ஸை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆனா அந்த அந்த சமாரியன் கதையில திருடர்கள் கையில் அகப்பட்ட உடனே
இயேசு பேதுரு, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான்.
ஆ அகப்பட்டான்.
அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரித்து கொண்டு
வஸ்திரங்களை உரித்து கொண்டு
அவன் வஸ்திரங்களை உரித்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள்.
திருடர்களே ட்ரெஸ்ஸை தான் என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. சாத்தான் அவனுக்கு பேர் என்ன பேரு? திருடன். அவன் எதை திருட வரான்? நம்மகிட்ட இருக்கிற ஆவிக்குரிய ட்ரெஸ் அதை திருடிட்டான். இன்னைக்கு ஆவிக்குரிய ட்ரெஸ் இல்லாம பரலோகம் போக முடியுமா? முடியாது. ராஜாவுடைய கல்யாணத்துல ராஜா ட்ரெஸ் கொடுப்பாரு, அந்த ட்ரெஸ்ஸோட தான் எங்க போகணும்? அங்க போகணும். ரெண்டுமே இல்லை. கரப்படுத்துறான், அதை கிழிச்சு பார்க்கறான், ஏதாவது ஒண்ணு அவன் ட்ரெஸ் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது, பிரயாசப்படுறான். இப்ப ஏசப்பாவும் இது எச்சரிப்பா சொல்றாரு, நான் வர்றேன்ப்பா, திருட மாதிரி வர்றேன், அந்த மானம் காணப்படத்தக்கதாக என்ன செய்யக்கூடாது, ட்ரெஸ் இல்லாம என்ன செய்யாத, இருக்காத, உன் ட்ரெஸ்ஸை என்ன செய், பத்திரமா பார்த்துக்கொள். அவன் தான் பாக்கியவான். அப்புறம் அலையிலே சொல்லுவோமா? லேலூயா. நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய ட்ரெஸ்ஸை நம்ம என்ன செய்யணும்? தக்க வைத்துக் கொள்ளணும், காத்துக்கிடணும். ஏன்னா அவனுக்கு வந்து ட்ரெஸ் இல்லாம என்ன செய்யணும், இருக்கணும். அந்த ட்ரெஸ் போடக்கூடாது, அவன் நிர்வாணமா இருக்கணும்னு சொல்லி பிரயாசப்படுறான் சாத்தான். அதனாலதான் ஆண்டவர் எச்சரிப்பை கொடுக்கிறார். கடைசியாக இந்த வசனம் வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான்.
ஆ ஆ அவன் மேல
இரண்டாம் மரணத்துக்கு
இவர்கள் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை.
அதிகாரம் இல்லை.
அல்லேலூயா. நல்ல கரங்கள் உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதலாவது உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவான். இப்ப நம்ம வந்து ஒரு வேளை ஏசப்பா வருகை தாமதிச்சா மரிக்கலாம். ஏசப்பா வருகை தாமதிச்சு ஏசப்பா வருகிறார்னா நமக்கு என்ன இல்லை? மரணம் இல்லை. அல்லேலூயா. எனக்கு மரணம் இல்லை, உங்களுக்கு யாருக்கு என்ன இல்லை? மரணம் இல்லை. நான் எல்லாருக்குமே ஜெபம் பண்ண வயசான இருக்கணும். எதுக்குன்னா ரெண்டு ரெண்டு நன்மை இருக்கு. மரித்தால் ஏசப்பா வருகையில உயிர்த்தெழுதல், மரிக்காவிட்டால் அப்படி என்ன செய்யணும்? எடுத்துக்கொள்ளப்படுறோம். இப்ப முதலாவது உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் எப்படிப்பட்டவன்? பாக்கியவான். இப்ப நமக்கு முன்னாடி மரித்தவங்க நிறைய கிறிஸ்தவர்கள் மரிச்சிருக்கிறாங்க. ரகசிய வருகைக்கு தகுதியோடு தான் மரித்திருக்கிறார்களா அப்படின்னா அவங்க யாரு? பாக்கியவான்கள். அது அநியாய மரணம். நம்ம யாரா இருந்தாலும் மரிக்கும் போது ஏசப்பாவுக்குள்ள மரிக்கணும். ரெண்டாவது, ஒருவேளை வருகை மரிக்கிறதுக்கு ஆண்டவர் வருகை சீக்கிரமா இருக்குன்னா மரிக்க வேண்டாம். ஒன்னு தெசலோனிக்கேயர் கொரிந்தியர் ரெண்டுலே சொல்லப்பட்டிருக்கு, ஒரு நிமிஷத்துல ஒரு இமைப்பொழுதுல நாம் எல்லாரும் என்ன செய்வோம்? மறுபோம். ஒருவேளை ஆண்டவர் வாய்ப்புகளை காலங்களை கொடுத்து மரித்தால் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாகணும். அதெல்லாம் வசனம் சொல்லுது, முதலாவது உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பரலோகத்துக்கு சொந்தக்காரன். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நம்ம அந்த பாக்கியவான் லிஸ்ட்ல நம்ம என்ன செய்யணும்? வரணும். முதல்ல சொல்லுங்க, ஒவ்வொன்றா சொல்லுங்க. முதலாவது பாக்கியவான் வேதத்துல நேசிக்கிறவன், வாசிக்கிறவன், பிரியமா இருக்கிறவன். ரெண்டாவது குமாரனை அண்டிக் கொள்கிற, இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்கிறவன், இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழ்கிறவன். ஓ புதிய ஏற்பாட்டில் வசனம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அப்படிப்பட்டவன் பாக்கியவான். மூணாவது யாருன்னா மன்னிக்கப்பட்டவர்கள். அவன் அது என்ன என்ன இதா இருக்கட்டும், ஏசப்பா என்னை மன்னிங்க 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 மன்னிங்கன்னு சொல்லிட்டு மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. அடுத்ததாக கபடம் இல்லாதவன். அப்படிப்பட்ட யாரு? எனக்குள்ள அந்த கபடம் என்ன செய்யக்கூடாது, அந்த குணம் இருக்கவே கூடாது. எழிஞ்சு அரிஞ்சு எரிஞ்சு போகட்டு இயேசுவின் நாமத்தில். ஆமென், அல்லேலூயா. அப்படி ஆண்டவர் மாற்றுவாராக. அதே போல சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை உள்ளவன், ஆத்தும பாரம் உள்ளவன், ஊழியம் செய்கிறவன், ஜெபம் பண்ணுகிறவன், மனதுருக்கம் உள்ளவன், இப்படிப்பட்டவங்க தான் இந்த சிந்தனை மேல என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். அந்த சிந்தை உள்ளவர்களா இருக்க முடியும். அவங்கள ஆண்டவர் சொல்றார், நீங்க பாக்கியவான். அவங்களுக்கு நிறைய ஆசீர்வாதத்தை என்ன செய்யறாரு? கொடுக்குற. ஒவ்வொன்னா கொடுக்குற. தீங்கு நாள்ல விடுவிப்பாராம். அடுத்து என்ன செய்வாராம்? பாதுகாப்பாராம். பூமியில பாக்கியவானா இருப்பானா. சத்துருனுடைய இஷ்டத்துக்கு என்ன செய்ய மாட்டாரு? சாத்தானுடைய விருப்பத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அதே போல வியாதியே வராது, வந்தாலும் காப்பாற்றிடுவார். படுக்கை முழுவதும் என்ன செய்வாரு? மாற்றி போடுவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கடைசியாக, அது கடைசிக்கு முதலாவது வஸ்திரத்தை காத்து கொள்றவன், நம்ம கொடுக்கிற அந்த வஸ்திரத்தை கடைசியாக அவன் உயிர்த்தெழுதலிலே பங்கு பெறும். ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒன்று மரித்தால் முதல் உயிர்த்தெழுதல், மரிக்காவிட்டால் உயிரோடு இருந்து ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுதல். இவங்க தான் யாரா? பாக்கியவான்கள். இந்த பாக்கியவான்களை போல கர்த்தர் நம்மை மாற்றும்படி நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுமா? ஏசப்பா, இவர்களை போல எங்களை மாற்றும் ஆண்டவரே. இந்த பாக்கியவான்களுடைய லிஸ்ட்ல நாங்களும் வரணும், எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த பாக்கியவான்கள் லிஸ்ட்ல நாங்கள் என்ன செய்யணும்? வரணும் ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. ஏசப்பா சோத்ரா சோத்ரா சோத்ரா, இந்த பாக்கியவான்களுடைய லிஸ்ட்ல நாங்கள் வர வேண்டும், எங்களுக்கு உதவி செய்யுங்க, இரக்கம் செய்யுங்க, இரக்கம் செய்யுங்க, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. யார் பாக்கியவான்கள் அப்படின்னு கேட்கும்போது இவர்கள் பாக்கியவான்களாம். கடைசியாக ரெண்டு முக்கிய காரியம் சொல்லி இருக்குது ஆண்டவரே. ஓ, வஸ்திரத்தை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். ஏன்னா ஏசப்பா வரும்போது அந்த ட்ரெஸ் வேணும். ரெண்டாவது உயிர்த்தெழுதல்ல அல்லது ஏசப்பா வருகை தாமதித்து உயிரோடு இருந்தால் ரகசிய வருகையிலே எடுத்து கொள்ளப்படுகிறவன் பாக்கியவான். எனக்கு அந்த பாக்கியத்தை தாங்க ஆண்டவரே. ஊழியக்காரனாகி எனக்கு ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்திற்கு வந்திருக்கிற விசுவாச பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த வாய்ப்பை தருவீராக ஏசப்பா. அந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த பரலோக வாழ்க்கையை தரும்படி நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா.